பெங்களூர்ல நடு ரோட்ல நின்று என்னத்தை தேடிட்டு மார்க்கெட்ல எல்லா பொருளையும் வாங்கி வாங்கின புது பேக்ல அந்த பொருளெல்லாம் வச்சு பஸ்ல வச்சு கொண்டு வந்தோம்.
இருக்கோம்னா.
சரி பையன் வந்து மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்கிட்ட கொடுத்து வச்சா அந்த பேக்கை அந்த பஸ்லயே விட்டுட்டான். அப்பதான் வாங்கின புது பேக் மார்க்கெட்ல வாங்கின எல்லா திங்ஸும் அப்படியே பஸ்ஸோட போச்சு. எங்க சித்தி பஸ்ல இருக்கிற பேக்கை கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை ஃபாலோ பண்ணின்னு போனவங்க தான் ஒன் ஹவர் ஆகியும் காணல. பேகை தேடின்னு போன சித்தி ரெண்டு ஹவர் கழிச்சு பேக்கே இல்லாம வந்தாங்க. இவ்வளோ பரபரப்பா நாங்க எங்க போனோம்னா பேகை தொலைச்ச பெரிய பையன் ஏதோ யூடியூப் சேனல்ல வந்து நூடுல்ஸ் வீடியோ பார்த்துட்டானா, அது பெங்களூர்ல இருக்கிற ராமன் நூடுல்ஸ்ன்னு சொன்னா ஸ்ட்ரீட் food ஃபுட்டாக வேற. அதை தேடோ தேடின்னு தேடி அந்த food கிடைக்காம கடைசியா நாங்க கிளம்பிட்டோம். இவ்வளோ சோகத்துலயும் எங்க அம்மா மாம்பழம் வாங்காம போறான்னு சொல்ல மறுபடியும் பர்ச்சேஸை முதல்ல இருந்து ஆரம்பிச்சு மனசு சோகமா இருக்குது, இந்த வயிறுக்கு தெரியல. அங்கேயே நைட் டின்னரையும் முடிச்சாச்சு. நாங்க ஊருக்கு கிளம்பி வரும்போது செம்ம மழை. அந்த ஊர்ல வாங்கின பூவை வாங்கி வச்சு டாட்டா சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ட்ரெயின்ல ஏறினோடனே இந்த சீட்டு எனக்கு அந்த சீட்டு எனக்குன்னு ஒரே அலப்ப. ஒரு வழியா எல்லாருக்கும் பதவியை பிரிச்சு கொடுத்தாச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.